Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய ஆழிதனில் ஓர் மாயம் ஸ்டோரி தான் கேட்டுட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த ஸ்டோரிக்கு தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எந்த வித இடையூறும் இல்லாமல் கேட்க முடியும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். மாயம் இருபத்தி ரெண்டு. படகுக்கு திரும்பினர் சர்வேஷ் குழுவினர். எதிர்பார்ப்புகளை கண்களில் தேக்கிய வண்ணம் அவர்களை படகின் கதவை திறந்து உள்ளே வரச் செய்தான் ஆனந்த். பல கோடிகள் கிட்டுகிறதே, பின்னர் எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்குமா? ஏதாவது விஷயம் கிடைச்சதா என்றான். ஆமாம் சார், முதல் படியே நமக்கு வெற்றி படியா அமைஞ்சிருக்கு, இங்க பாருங்க என்று தாங்கள் எடுத்த புகைப்படங்களை காட்டினான். அதனை முப்பரிமாண கோணத்தில் சுற்றி சுற்றி பார்த்த ஆனந்த், நீங்க ஒரு மிகச்சிறந்த வேலையை முடிச்சிட்டு வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் my boys. இது நம்ம ஊர்ல உள்ள பழங்கால கோயில்களில் காணப்படும் தூண்களின் அமைப்பை ஒத்துள்ளது. நிச்சயம் அங்க பக்கத்திலேயே கோவில் அல்லது மற்ற பொருட்கள் ஏதாவது இருக்கும். ஆமாம் சார், எனக்கும் அதே தான் தோணுது. ஆனா அந்த பகுதியில் கடல் நீரோட அழுத்தம் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு. வாட் என முகத்தில் அதிர்ச்சியை காட்டி கேட்டான். எஸ் சார், எங்களுக்கும் அதிர்ச்சியாக தான் இருந்தது என்று அவன் கூற்றை ஆமோதித்த ரகுராம் தாங்கள் சேகரித்த தரவுகளை அவரிடம் காண்பித்தான். ஆனா இந்த இடத்துல கடல் பரப்பு கூட அவ்வளவு ஒன்றும் ஆழமில்லையே, அப்புறம் எப்படி இவ்வளவு அழுத்தம்? அதிசயமாக தான் இருக்கு. ஓகே, let see, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்றான். ஓகே சார், ஹெட் ஆஃபீஸ்க்கு இந்த டேட்டாஸ் அனுப்பணுமே என்றான் சர்வேஷ். நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க பாய்ஸ், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று கூறி அவர்களை அனுப்பி வைத்தான். அனைத்து விவரங்களும் அங்கே சென்றால் தன் காரியம் கைகூடுவது எப்படி? இதற்காகத்தானே நான் உங்களோடு நேரடியாக வந்தது என்று எண்ணியபடியே உள்ளே சென்றான். மறுபுறம் இவர்கள் பேசிய அனைத்தையும் கவனித்த நித்தின், கோவில் தூண் இருக்குதுன்னு சொல்லுறாங்க, அப்படின்னா அவனுங்க சொன்னது உண்மைதானா? ஆஹா நிதின், உனக்கு பணம் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுடா என்று மனதில் குதூகலித்தபடி இருந்தான். இவர்கள் இருவரின் எண்ண ஓட்டம் அறிய இயலாத மற்ற மூவரோ உண்மையான மகிழ்ச்சியுடன் அறையில் படுத்தபடி அடுத்து ஆக வேண்டிய செயல்களை பற்றி உரையாடி கொண்டிருந்தனர். அடுத்தடுத்து அந்த இடங்களில் ஆராய்ச்சி செய்து தகவல்களை சேகரிக்க முடிவு செய்தனர். கதிரவன் தன் பணியை தொய்வில்லாது செய்ய இரவும் பகலுமாக பொழுதுகள் கரைந்தது. அழுது ஓய்ந்து ஒரு வழியாக மனதில் டன் கணக்கில் பாரத்தை சுமந்தபடி தங்கள் அன்றாட பணிகளை கவனிக்க துவங்கியிருந்தனர் செந்தில் மற்றும் வள்ளியின் பெற்றோர். மணி மீன் பிடிக்க வழக்கம் போல போய் வந்ததோடு ஏற்றுமதியையும் திறம்பட செய்ய துவங்கியிருந்தான். மந்தாகினி பள்ளியில் விடுமுறை என்பதால் சொந்த ஊருக்கு சென்றிருந்தாள். சர்வேஷ் குழுவினர் அந்த பகுதியை சுற்றி சுற்றி தங்களுக்கு தேவையான தடயங்களை சேகரித்தனர். மக்கள் வாழ்ந்ததற்கான சாத்தியக்கூறுகள் பெருமளவில் காணப்பட்டது. ஆய்வுகளை தொடர்ந்து கொண்டிருந்தனர். கடல் நீரின் அழுத்த மாறுபாடுகள் அவர்களுக்கு பெரும் சவாலாகவே இருந்தது.
செந்தில் வள்ளி சுகந்தாபுரி மக்கள் அன்பாலும் மதுரன் குறிஞ்சியின் கவனிப்பாலும் மகிழ்ந்திருந்தனர். அவ்வூர் மக்களோடு சேர்ந்து விவசாய தோட்டங்களுக்கும் சென்றனர். விவசாயத்தில் நம்மூர்களில் பயன்படுத்தப்படும் சில நவீன யுக்திகளை கூற ஆச்சரியப்பட்ட அவர்கள் அதை பரிசீலித்து செயல் வடிவம் கொடுத்து பணியை சற்று எளிதாக்கி கொண்டனர். செந்தில் மனதில் ஆதிலிங்கேஸ்வரரை தரிசிக்கும் ஆவல்தான் கூடிக்கொண்டே போனது. ஆனால் அங்கு போவதை பற்றி ஊரில் ஒருவர் கூட அறிந்திருக்கவில்லை. சுகந்தாபுரியின் எல்லையை தாண்டினால் அவர்கள் இறப்பது உறுதி என்று முழுமையாக நம்பினர். அதனால் அவர்களிடம் கேட்டு பயனற்று போகவே என்ன செய்யலாம் என்ற யோசனையோடே அமர்ந்திருந்தான் செந்தில். அவன் அருகே வந்தமர்ந்தாள் வள்ளி. என்ன மாமா, புதுசா ஏதாவது கோட்டை கட்ட பிளான் போடுறியா என்ன என்றாள் நக்கலோடு. உனக்கு ரொம்ப ஓவராயிடுச்சுடி, வர வர ஓவரா பேசுற. நானும் ஏதோ அமைதியா போறேன்னு என்னை சீண்டுன, அப்புறம் பாத்துக்க. அடடா, இந்த செந்திலை காணோமேன்னு தான் எனக்கு கொஞ்சம் கவலையா இருந்துச்சு மாமா என்று கூறி சிரித்தாள். வர வர பொண்ணுங்களுக்கெல்லாம் பாசமா இருக்க ஆண்களை விட அடாவடியா அடக்கி ஆள்றவங்களை தான் பிடிக்குது. என்ன செய்ய, கால கொடுமை. காதலிக்கும் வரை அடக்கி ஆள்வதும் அடங்கி போவதும் அழகாகவும் அதுதான் காதலின் தர்மம் போன்றும் தோன்றும். அவன் என்ன செய்தாலும் அதற்கு ஒரு நியாயத்தை மனம் தானாகவே தேடி கண்டுபிடிக்கும். ஆனால் வாழ்நாள் முழுக்க ஒரு பெண் ஒருவனிடம் அடங்கியே வாழ வேண்டும் என்று வரும்பொழுது அங்கே பிரச்சனை தலை தூக்க துவங்குகிறது. நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஒவ்வொருத்தருக்கும் சுய விருப்பங்கள் இருக்கும். ஆனால் தங்களை நேசிப்பவர்களுக்காக அதை விட்டு கொடுத்து செல்வது அவரவர் விருப்பம். ஆனால் ஒரு பெண் ஆணின் கைப்பாவையாக அவனின் எண்ணங்களுக்கு உரு கொடுப்பவளாகவும் அவனின் ஆசைகளுக்கு தன் விருப்பமின்றி இணங்க வைக்கும் அளவிற்கும் இருந்தால் எத்தனை நாளைக்கு அந்த உறவு இனிக்கும்? இருவருக்குள்ளும் புரிதல் நிறைந்த உறவே பலமானது என்றான் அவள் முகத்தில் பார்வையை பதித்து. நிஜமாவே நீ என் மாமா தானா என்றவள் அவன் முறைக்கவும், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். நீ சொல்றது நூறு சதவீதம் உண்மை மாமா. காதலிக்கும் போது எல்லாமே நல்லாதான் தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். ஆனால் கல்யாணம் முடிஞ்சு காலத்துக்கும் இதுதான் வாழ்க்கை என்று வரும்போது எத்தனை நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்? இதனால் தான் விழுந்து விழுந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்றவங்க கடைசியில கோர்ட் வாசல்ல விழுந்து கிடக்குறாங்க. ஆனா நீ என்னை அப்படி நடத்துறது இல்லையே மாமா. எப்பவும் என் உணர்வுகளை மதிச்சுதான் ஒவ்வொன்றும் செய்கிற. என்னையும் என் மனசையும் புரிஞ்சுக்கிட்ட உனக்கு மனைவியா இருக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் என்றாள் உள்ளன்போடு. இப்ப நான் முறைச்சதால தானே இப்படி சொல்லுற? அவனை முறைத்தவன், வீணா என் வாயை கிளறாத மாமா. உண்மையில் உன்னோட அந்த உரிமையான அக்கறையான கோபம் எனக்கு பிடிக்கும். அதனால் சும்மா சீண்டி பார்த்தேன். எந்த பொண்ணுக்கும் அவ மனசை புரிஞ்சு நடந்துக்கிற கணவனை தான் பிடிக்கும். அப்படிப்பட்ட கணவன் இருந்தாதான் அந்த வாழ்வும் இனிக்கும். கணவன் மனைவி உறவு என்பது இருவருக்கும் அன்பின் போட்டியாக அன்பை அள்ளி கொடுக்கும் உறவாக இல்லாவிட்டாலும் கூட ஒருவர் மனதை ஒருவர் புரிந்து கொண்ட உறவாக இருந்து அன்பை கொடுக்கும்போது அங்கே மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்திருக்கும் என்றாள். அவளை தன்னோடு சேர்த்து அணைத்தவன், ஒருவரின் சரிபாதி மற்றவர் என்பதை இருவருமே உணர வேண்டும். அதைதான் என்னப்பன் ஈசன் தன்னில் சரிபாதியாக அன்னையை தன்னகத்தே வைத்து உலகிற்கு உணர்த்தியுள்ளான். அப்பா, இங்க வந்ததுல இருந்து நீ ரொம்பவே தத்துவமா பேசுற மாமா. ஆனா எவ்வளவு அழகா இந்த உண்மையை சிவபெருமான் உணர்த்தி இருக்கார்ல. சும்மா ஏதோ போறோம் சாமி கும்பிடுறோம், அதோட போகாம ஏதாவது வியாக்கியானம் பேசிட்டு ஒரு கூட்டம் தெரியுது. ஆனா இந்த அர்த்தநாரீஸ்வரர் தோற்றத்தின் உண்மை பொருளை ஒவ்வொருத்தரும் உணர்ந்தா ஒவ்வொரு வீட்டிலையும் சந்தோஷம் நிலைச்சிருக்கும் என்றாள். நீ கூட ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்ட என்றான் நக்கலாக. அவனது நக்கல் புரிந்தாலும், ஆமா ஏதோ பலமா யோசிச்சுட்டு இருந்தியே, என்ன மாமா என்றாள். அவளின் அந்த புரிதல் மனதிற்கு இதமளிக்க, ஆதிலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு இன்னொரு தடவை போய் தரிசிக்கணும்னு ஆசையா இருக்குடி என்றான். ஆனா எப்படி போறது மாமா? அதுதான் எனக்கும் தெரியல. பெரியவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம்ல. இங்க உள்ளவங்க யாருக்கும் அதை தெரிய வாய்ப்பில்லைம்மா. அதோட சாதாரணமா அங்க போறதுங்கிறது சாத்தியப்படாத ஒண்ணு. தற்சமயம் அங்க முழுக்க கடல் நீர் சூழ்ந்திருக்கும். ஆமால, அப்படின்னா நீ சித்தர்கிட்ட கேட்டு பார்க்கலாம்ல. அவர் காட்சி கொடுத்தாதான் ஏதாவது வழி கிடைக்கும், பார்க்கலாம் என்றவன் சித்தர் காட்சி தர வேண்டி மனதிற்குள் அழைத்து வணங்கினான். மாயம் இருபத்தி மூன்று. செந்தில் மனதில் சித்தரை காணும் ஆவல் பெருமளவு எழுந்தது. ஐயா, உங்களை நான் காண வேண்டும். ஆதிலிங்கேஸ்வரரை என் வாழ்நாளில் நான் மீண்டும் ஒரு முறை தரிசிக்க பேராவல் கொள்கிறேன். என்னுடைய ஆசை பேராசையா என தெரியவில்லை, ஆனால் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் அந்த ஆசை கலந்துள்ளது என்று மானசீகமாக சித்தரிடம் கூறினான். அவன் கூற்றை செவிமடுத்தது போல அன்றே அவன் முன் வந்தார் சித்தர். அவரை கண்டதும் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் பல்வேறு கேள்விகளும் மனதில் உதித்தது. நேராக செந்திலிடம் வந்தவர், மகனே, உன் புனர்ஜென்மம் குறித்து அனைத்தையும் அறிந்து கொண்டாய். ஆதலாலே உனக்குள் ஆதிலிங்கேஸ்வரரை தரிசிக்கும் உந்துதல் அதிக அளவில் ஏற்பட்டுள்ளது. அதில் தவறில்லை. ஆனால் அதற்கான நேரம் விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன் ஆக வேண்டிய முக்கியமான காரியம் ஒன்றுள்ளது என்று மதுரனின் முகம் நோக்கினார். கூறுங்கள் சுவாமி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றான் மதுரன். நாளை மறுதினம் செந்திலுக்கும் வள்ளிக்கும் திருமணம் செய்ய மிகச்சிறந்த முகூர்த்தம். ஐயா, இப்போ எங்க கல்யாணத்திற்கு என்ன அவசரம்? அதோட எங்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட கல்யாண தேதியும் வேறாச்சே என்றான் செந்தில்.
அந்த தேதி மனித கணிப்பு, இதுவே இறைவன் கணிப்பு. இந்த முகூர்த்தத்தில் திருமணம் நடந்தால்தான் இப்பெண்ணின் மாங்கல்ய பலம் கூடும். அவளின் மாங்கல்ய பலம் உன்னை எந்த ஒரு இன்னலும் நெருங்க விடாது காத்து நிற்கும் அரணாக இருந்து வெற்றி வாகை சூடச் செய்யும். எதுக்குடா இந்த சித்தர் இவ்வளவு பில்டப் கொடுக்கிறாரு? அப்படி என்னதான் நடக்க போகுது? ஒருவேளை செந்தில் சொன்ன மாதிரி இங்க ஏதாவது ஆபத்து வருமோ? இதென்னடா புது பிரச்சனை என்று எண்ணியபடி நடப்பவற்றை கவனித்துக் கொண்டிருந்தாள் வள்ளி. தாயே, உன் சந்தேகம் நியாயமானதே என்ற சித்தரின் கூற்றில் அதிர்ந்தவள், சுவாமி அது வந்து என தடுமாறினாள். பதற்றம் வேண்டாம். பல விஷயங்கள் நம் எண்ணங்களுக்கும் அறிவியலுக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கும். அதை அறிந்து விடையறிவது என்பது இயலாத காரியம். இறைவனின் படைப்பில் அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைந்தே இருக்கின்றன. அனைத்தையும் தேடி பின்னால் சென்றால் பலதும் முடிவறியா வழியாக போகும் என்பதில் உனக்கு ஐயமில்லையே என்றவர் அவளை கேள்வியாய் நோக்கினார். நீங்க சொல்றது உண்மைதான் சுவாமி. பல விஷயங்கள் நம் கண் முன்னாடியே நடக்கிறத பார்க்கிறோம். மனித மூளைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் இல்லை என்றால் பிறகு மனிதனை கையிலேயே பிடிக்க இயலாது. என்னை மன்னித்து விடுங்கள் என்றாள். நீ தவறாக எதுவும் எண்ணவில்லையே. மன்னிப்பு கூறுவதை விடுத்து மணப்பெண்ணாக திருமணத்திற்கு தயாராகு. உன் மனம் கவர்ந்தவனை கரம் பிடிக்கும் நாள் வந்துவிட்டது. வேறு எந்த கவலையும் உனக்கு வேண்டாம் என்றவர் மதுரனிடம், திருமணத்திற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் உடனடியாக ஆரம்பியுங்கள். உங்கள் இல்ல திருமணம் போல் சிறப்பாக நடத்தி மகிழுங்கள். எந்தவித குறையும் இன்றி புதன்கிழமை விடியற்காலை சுப முகூர்த்த வேளையில் திருமணம் சிறப்பாக நடைபெறட்டும் என்றார். இப்படி ஒரு நிகழ்வு நடப்பதில் எங்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி சுவாமி. இதை பற்றி நாங்கள் யோசிக்கவும் இல்லை, எதிர்பார்க்கவும் இல்லை. தற்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. நல்லது, ஆக வேண்டிய காரியங்களை உடனடியாக துவங்குங்கள் என்றவர் செந்திலிடம், வேறு எதை பற்றியும் தற்சமயம் நீ யோசிக்க வேண்டாம். முழு மனதுடன் உன் திருமண வைபவத்தில் கலந்து உன்னவளை உனக்கே உரியவளாக்கு. அவளால் நீயும் உன்னால் அவளும் சிறப்புற்று வாழ வேண்டும் என்றார். திருமணத்திற்கு நீங்கள் வருவீர்கள் தானே ஐயா? நிச்சயமாக மகனே, உனக்கு வேறு எந்தவித குழப்பமும் வேண்டாம். ஆதிலிங்கேஸ்வரரை தரிசிக்க அதற்கான வேலை வரும்பொழுது நானே உனக்கு தெரிவிப்பேன். அதற்கான அவசியம் விரைவில் வருகிறது என்பதையும் அறிந்தவராயிற்றே. சரி ஐயா என்று அவரை வணங்கி இருவரும் அவரிடம் ஆசி பெற்றனர். அவர்களை வாழ்த்திவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். தன் பெற்றவர்களை சந்தித்து விஷயத்தை தெரிவித்தான் மதுரன். அவர்கள் உள்ளத்தின் மகிழ்ச்சியை அவர்கள் முகமே பறைசாற்றியது.
இவர்கள் திருமணம் இங்கே நடப்பது மனதிற்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. உடனடியாக ஊர் மக்களை கூட்டி அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய துவங்குங்கள். வீட்டில் ஆக வேண்டியதை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்றார். அவர்களும் மதுரனுடன் வீட்டிற்கு வந்து பூஜை அறைக்கு சென்று இறைவனை வணங்கி இருவருக்கும் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறினர். தங்கள் பெற்றவர்களின் ஆசியுடன் நடைபெற வேண்டிய திருமணம் இப்படி எங்கேயோ நடப்பதில் வள்ளியின் மனதில் லேசான கவலை உண்டாகியது. இந்நேரம் தங்களை தேடி சலித்து எங்களுக்கு என்னவாயிற்றோ, உயிரோடு இருக்கின்றோமா இல்லையா என்பதறியாது தன் தாய் எத்தனை துயர் கொள்கிறாளோ என்றெண்ணியவளுக்கு கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தது. அவளது கண்ணீரை கண்ட குறிஞ்சி, வள்ளி, உன்னோட வேதனை புரிகிறது. பொதுவாகவே பெண்களுக்கு திருமணம் என்றதுமே பெற்றோரை பிரிய வேண்டுமே என்ற வேதனை வருவது இயல்பு. ஆனால் அதையும் தாண்டி உங்கள் பெற்றவர்களை பிரிந்து இத்திருமணம் நடைபெறுவதில் உன் மனதின் தவிப்பு புரிகிறது. தனது மனதை அழகாக படித்த அவளின் பேச்சு அவள் மேலான மதிப்பை கூட்டியது. ஆனால் கவலை கொள்ளாதே, நடப்பவை யாவும் நல்லதுக்கே என்று எண்ணம் கொள். சூழ்நிலைகளை நாம் ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். எதையும் நம்மால் மாற்ற இயலாதே என்றாள் அவள் கரம் பற்றி. புரியுதுக்கா, என்ன இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குதே. எங்களை நினைச்சு அங்க அவங்க என்னென்ன வேதனையெல்லாம் அனுபவிக்கிறாங்களோ. பாவம் அக்கா, எங்க அம்மாவிற்கு என்னை விட்டால் யாரும் இல்லை என்றாள் வேதனை படிந்த குரலில். அவளுக்கு என்ன ஆறுதல் சொல்வதென அறியாது குறிஞ்சியும் மௌனமானாள். ஒருவேளை என்னை காணாமல் எங்க அம்மாவிற்கு ஏதாவது ஆகியிருந்தால்? மீண்டும் அவள் கண்களில் நீர் திரண்டது. ஏய், எதையும் நல்ல விதமா யோசிக்க மாட்டியா? அத்தைக்கு எதுவும் ஆயிருக்காது, அவங்க நல்லாதான் இருப்பாங்க. கடலுக்கு வந்து இலங்கை இராணுவம், சுறாமி, நீர் சுழற்சி, இப்படி எல்லா விதத்திலையும் சாவின் விளிம்பு வரை போன நாமளே இங்க நல்லபடியா இருக்கோம். நினைச்சு பாத்தியா நாம உயிரோட இருப்போம்னு என்றான் செந்தில் கோபமாக. ம், தேவையில்லாம இந்நேரத்துல எதையோ பேசி மாமா வேற கோபத்துல கத்துதே, உன் வாய்தான் வள்ளி உனக்கு கேடு என்றாள் மனதோடு. என்ன ம், எதையும் நல்ல விதமா யோசிக்கணும். நல்ல எண்ணங்கள் தரும் ஆற்றல் நம்மை சுற்றி இருக்கும்போது எந்த தீங்கும் நம்மை நெருங்க முடியாது. அதை விட்டுட்டு தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காது பாத்துக்க. இப்ப என்ன, இந்த கல்யாணம் பேச போய் தானே நீ இவ்வளோ கவலைப்படுற? கல்யாணத்தை வேணும்னா தள்ளி வச்சிடலாமா என்றான். வள்ளியோடு மற்ற அனைவருமே அதிர்ந்தனர். என்ன சகோதரா, அவர்களை சொல்லிவிட்டு நீங்களே அபசகுணமாக பேசலாமா? மதுரன் செந்திலிடம் கேட்டான். பின்ன என்ன பண்ண சொல்லுறீங்க? இப்படி அழுதுட்டு இருக்கவளை கட்டாயப்படுத்தியா தாலி கட்ட முடியும்? கோபம் தணியாது கேட்டான். லூசா மாமா, என்னோட ஃபீலிங்ஸ் உனக்கு புரியலையா? உன்னை கல்யாணம் பண்ண எனக்கு என்ன பிரச்சனை? ஏன் தேவையில்லாம ஏதேதோ பேசுற என்று பதற்றத்தோடு கூறியவள் மனதில் சித்தர் கூறிய மாங்கல்ய பலம் அவனை காக்கும் என்ற சொல் ஒலித்தது. அவள் முகத்தில் தெரிந்த உணர்ச்சிகள் அவன் மனதை வருட, எனக்கு மட்டும் அவங்களை நினைச்சு சங்கடம் இல்லையா என்ன? சாரிடி, நீ நெகட்டிவா பேசவும் கோபப்பட்டுட்டேன் என்றான் தன்மையாக. அதன் பிறகே அங்கிருந்தவர்களுக்கு நிம்மதி பிறந்தது. இங்கே பாருங்கள் பிள்ளைகளா, எது எப்படியானாலும் நடப்பது நல்லதுக்கே என்ற எண்ணம் வேண்டும். இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையை மனதில் வையுங்கள். சித்தர் கூறியபடி திருமணம் நடப்பதே உங்களுக்கு, எங்களுக்கு, உங்களை சார்ந்தவர்கள் என அனைவருக்கும் நன்மை பயப்பதாக இருக்கும். அதனால் தேவையில்லாத மனக்குழப்பங்களை புறம் தள்ளிவிட்டு திருமணத்திற்கு தயாராகுங்கள். மணமக்கள் கவலை கொண்டிருக்க கூடாது என்றார் தந்தை செம்மல். உங்களுடைய சொந்தங்கள் இல்லை என நினைப்பதை விட்டுவிட்டு எங்களை உங்கள் சொந்தங்களாக எண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம். உங்கள் பெற்றவர்களும் அங்கே நல்லபடியாக இருப்பார்கள். அவர்கள் ஆசி நிச்சயம் உங்களுக்கு கிட்டும் என்றார் தாய் ஆவிரை. சரிம்மா, உங்களையும் சங்கடப்படுத்தி விட்டேன், மன்னித்து விடுங்கள் என்றாள் வள்ளி. அதெல்லாம் ஒன்றுமில்லையம்மா, உன் வேதனை எங்களுக்கு புரிகிறது, வருத்தப்படாதே. அனைவர் மனதிலும் குழப்பங்கள் மறைந்து அமைதி பிறந்திருந்தது. செந்திலும் வள்ளியும் இருவர் காலிலும் விழுந்து ஆசி பெற்றனர். அவர்களின் நல்வாழ்விற்கான வேண்டுதலோடு அவர்களை மனதார ஆசீர்வதித்தனர் செம்மலும் ஆவிரையும். அங்கிருந்து கிளம்பிய மதுரன் ஊர் மக்கள் சிலரை அழைத்து செந்தில் வள்ளி திருமண விஷயத்தை கூறி, ஊரே விழாக்கோலம் கொள்ள வேண்டும், நாளை ஒரே ஒரு தினம் மட்டுமே உள்ளது, அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்று கூறினான். அவர்களும் உற்சாகமாக தங்கள் பணிகளை துவங்க கல்யாண ஏற்பாடுகள் மும்முரமாக நடக்கத் துவங்கியது. மாயம் இருபத்தி நான்கு. ஆராய்ச்சி பணிகள் தீவிரமாக நடைபெற்று அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறி சென்றனர். மறுபுறம் ஆனந்தும் நித்தினும் தங்கள் திட்டத்தை நிறைவேற்றும் நேரத்திற்காக காத்திருந்தனர். வருணிடம் தனியாக பேசும் தருணத்திற்காக காத்திருந்தான் ஆனந்த். ஆனால் அவர்கள் மூவரின் ஒற்றுமையை கண்டவன் மனமோ வேறு விதமாக திட்டமிட்டது. ஒருவேளை இவனிடம் ஏதாவது பேசினால் இவர்கள் உஷாராகி விடக்கூடும், ஆதலால் கவனமாகத்தான் செயற்பட வேண்டும் என்று முடிவு செய்தான். நித்தினுக்கு ஆனந்த் சைகை காட்ட அதை புரிந்து கொண்டவன் தனியே ஒரு பகுதிக்கு சென்றான். அவனிடம் டீல் பேசியவர்களை பற்றி எடுத்துரைத்தால் அவன் தனது திட்டத்தை ஏற்றுக்கொள்வான் என எண்ணியவன், நான் சொல்றத கவனமா கேளு. இந்த ப்ராஜெக்ட் அந்த மல்டி மில்லேனியன் கம்பெனிக்கு வேண்டும். அவர்கள் கடலுக்கடியில் நேச்சுரல் அருங்காட்சியகம் கம் அக்வாரியம் அமைத்து ஆழ்கடல் சுற்றுலா மூலம் கோடிக்கணக்கில் வருமானம் ஈட்ட பிளான் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நிறைய கடல் பகுதிகளில் இது போல செஞ்சுட்டு இருக்காங்க. ஆழ்கடல் சுற்றுலா அப்படின்னு சொன்னதுமே லட்சக்கணக்கில் கொடுத்து செல்ல ஒரு கூட்டமே இருக்கு. டெய்லி பல கோடி ரூபாய் லாபம் பார்க்குறாங்க. இந்த ப்ராஜெக்ட் பற்றி சொன்னதுமே அது அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டாங்க.
ஆழ்கடல்ல சுற்றுலானா அக்வேரியம் தானே மெயின் விஷயமா இருக்கும். நம்ம ஆராய்ச்சியால அவங்களுக்கு என்ன பெருசா லாபம் கிடைச்சிட போகுது? அக்வேரியம் காமனா நிறைய கடல் பகுதியில் பலரும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சிஜன் நிரப்பப்பட்ட கண்ணாடி மாளிகை, கோரல் மாளிகை, ஆக்சிஜன் சிலிண்டர் மாட்டிக்கிட்டு லைவாக போய் பார்க்குறது அப்படின்னு நிறைய டெவலப் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம இந்திய சிற்பக்கலைக்குன்னு ஒரு பெரிய மதிப்பு இருக்குது. பல நாடுகள்லையும் மியூசியத்தில் நம்ம பழங்கால சிற்பங்களையும் வச்சுருக்காங்க. நிறைய சில ஏஜெண்டுகள் மூலமாக பெருத்த லாபத்தோடு இங்கிருந்தும் கடத்தப்படுது. அதே மாதிரி தான் நம் தொன்மையான கலாச்சாரத்தின் அடிப்படையான இந்த இடத்தையும் அவங்க யூஸ் பண்ணிக்க நினைக்கிறாங்க. ஓகே, பட் அவங்க யூஸ் பண்ணனா இந்த விஷயம் வெளியே வந்துடும் தானே? அதெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி அவங்க கண்டுபிடிச்ச மாதிரி செட்டப் பண்ணிடுவாங்க. சரி, அது அவங்க பிரச்சனை. இப்போ நம்ம விஷயத்துக்கு வாங்க. அவன் வேறு ஏதோ சொல்ல வருகிறான் என்பதை புரிந்து கொண்டான். உனக்கான டூ சியோடு அதிகமாக கிடைக்கும். அவனுங்க மூணு பேரையுமே போட்டு தள்ளிட்டு அவனுங்களுக்கான பணத்தையும் நாம பங்கு பிரிச்சுக்கலாம். இந்த ஆழ்கடலில் என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரிய போகுது என்றான் சிறிதும் தயக்கமின்றி. நல்லவர்கள் நல்லவர்களாக வாழ்வது எவ்வளவு சிரமமாக இருக்கின்றது. அவரவர் இருக்கும் இடத்தை பொறுத்து அங்கு நன்மையும் தீமையும் நிர்ணயிக்கப்படுகிறது. தீமைக்கு அடிபணியாவிட்டால் அவர்களுக்கு தீமை நேரிடும் என்பது எந்த விதத்தில் நியாயம்? அதுக்காக மூணு பேரையும் போட்டு தள்ளுறது கொஞ்சம் அதிகமா இல்லை? பாவம் புண்ணியம் பார்த்தா ஆகாது my boy. அவனுங்க நம்ம கிட்ட காசை வாங்கிட்டு அப்புறம் எங்கேயாவது லீக் பண்ணிட்டா நமக்கு தான் பிரச்சனை. சரி, எப்படி கொள்ளுறது? அதற்கான நேரம் வருவரை காத்திருப்போம். அப்புறம் ஏதாவது காரணம் சொல்லி சமாளிச்சிடலாம். ப்ராஜெக்டையும் அதோட நிப்பாட்டிடுவாங்க. நாம ஜாலியாக செட்டில் ஆயிடலாம் என்றான் சிறிதும் தயவு தாட்சண்யமின்றி. ஆனந்த் இவ்வாறு யோசித்து கொண்டிருக்க நித்தினின் மூளை வேறு விதமாக கணக்கு போட்டு கொண்டிருந்தது. நான் எதிர்பார்த்தது மட்டும் இருக்கட்டும், அப்புறம் உன் பாலிசிப்படியே உன் கதையையும் சேர்த்து முடிச்சிடுறேன் என்றான் மனதோடு. என்ன யோசனை என்ற ஆனந்தின் குரலில் திடுக்கிட்டவன், ஒன்றுமில்லை, எல்லாம் நேச்சுரலாக நடந்த மாதிரியே இருக்கணுமே, அதுதான் யோசித்தேன் என்றான். சரி சரி, உஷாராயிரு. மூணு பேரும் சரியான புத்திசாலிங்க. கொஞ்சம் டவுட் வந்தாலும் உஷாராகிடுவாங்க. அப்புறம் நம் திட்டத்தை நிறைவேற்றுறது சிக்கலாயிடும். ஓகே சார் என்றான். அங்கிருந்து இருவரும் கிளம்பினர். சர்வேஷ், ரகுராம், வருண் இவர்களின் திட்டத்தை பற்றியோ தங்களுக்கு நடக்கவிருக்கும் பேராபத்தை பற்றியோ அறியாது ஆய்வில் முழு மனதுடன் ஈடுபட்டிருந்தனர். கடலுக்கடியில் பலவித ஆய்வுகள் இதுவரை நடத்தியிருந்தாலும் கடலோடு புதைந்த நம் நாட்டின் பகுதியை ஆய்வு செய்வது ஏனோ உள்ளத்தில் பேராவலை தூண்டியிருந்தது. ஒவ்வொரு இடமாக ஆராய்ச்சி செய்து சிற்சில தடயங்கள் கிடைக்கப்பெற கிட்டத்தட்ட மலைக்கு அருகே நெருங்கி இருந்தனர். உற்சாகத்தோடு முன்னேறி கொண்டிருந்தவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக கடல் நீரின் அழுத்தம் வெகுவாக அதிகரித்தது.
ஆழ்கடல் நீரோட்டத்தால் அவர்கள் எதிர்பார்த்த பகுதிக்கு நுழையக்கூட இயலாத நிலை உண்டாகியது. இத்தனை நாள் எளிதாக சென்று கொண்டிருந்த காரியம் திடீரென சிக்கல்களை சந்திப்பதில் சர்வேஷ் மிகவும் அதிர்ச்சி அடைந்தான். என்னடா ஈஸியாக ஒவ்வொன்றா கிடைச்சி நமக்கு ஊக்கம் அளிச்சது, மேலும் பல விஷயங்கள் கண்டுபிடித்து நமக்கான அங்கீகாரம் கிடைச்சிடும்னு நினைச்சா திடீர்னு இதுக்கு மேல் எதுவுமே செய்ய முடியாத நிலை உருவாகுது என்றான் ரகுராமிடம் சோர்வுடன். என்னடா கடல்னா அவ்வளோ ஈஸியாக நினச்சிட்டியா? அவ்வளோ ஈஸியாக கடலை ஆராய்ச்சி பண்ண முடியும்னா இந்நேரம் கடலுக்குள்ளேயே சொகுசு பங்களா கட்டி குடியேறி இருப்பான் மனிதன். அவன் அறிவுக்கு எட்டாத விஷயமா கடல் இருப்பதால் தான் கடல் என்ற இடம் பொக்கிஷங்களை பாதுகாக்கும் பெட்டகமாக இருக்கிறது. கற்பனைகளுக்கு எட்டாத காவியமாக இருக்கிறது. நம்மால் இயன்ற முயற்சிகளை செய்து பார்ப்போம். அதற்கான பிரதிபலன் கிடைப்பதும் கிடைக்காததும் இறைவன் செயல் என்றான் ரகுராம். எங்கிருந்துடா உன்னை பிடிச்சாங்க? எல்லா விஷயத்துக்கும் தத்துவமா பேசிக்கிட்டு அவனவன் மேலே என்ன பண்றதுன்னு தெரியாம கடுப்புல இருக்கான், நீ என்னடானா? வருண் சண்டைக்கு வந்தான். உண்மையை தானடா சொல்றேன். இதில் வெற்றி பெறுவது நமக்கு வேண்டுமானால் சாதனையாக இருக்கலாம். ஆனால் அதே சமயம் இது பல கெட்ட செயல்களுக்கு அடித்தளமாக இருந்தாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏற்கனவே கடல் மண்ணில் இருந்து கனிமங்களை பிரித்து எடுத்து லாபம் பார்க்கும் முயற்சி நடைபெற்று வருகிறது. அது மட்டும் சாத்தியமானால் மண்ணையும் காற்றையும் மற்ற நீர்நிலைகளையும் மாசுபடுத்தி அழித்தது போல இந்த கடலையும் நம்ம ஆளுங்க சுரண்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால கடல்வாழ் உயிரினங்கள் அழிந்து இயற்கை சூழியல் சமூக நிலை பாதித்து மிக பெரிய பேரழிவை சந்திக்க கூடும். நாம வாழ்றது மொத்த பூமியோட மூணுல ஒரு பங்கு தான். ஒரு பங்கை நாசம் செய்யறதாலேயே ஓசோன் பாதிப்பு, உலக வெப்பமயமாதல் போன்ற காரணங்களால் மிதமிஞ்சிய வெப்பநிலையும் அதிக அளவு மழையும் பெஞ்சு ஒரு வழிப்படுத்துது. இதுல கடலை நாசம் பண்ணணும், அப்புறம் அவ்வளவுதான். கலியுக இறுதிக்கு முன்பே உலகம் அழிந்தது அப்படின்னு வருங்காலத்துல புராணங்கள் கூறும் என்றான் ரகுராம் ஆற்றாமையோடு. நீ சொல்றது எல்லாம் சரிதாண்டா, ஆனா நம்ம ஆராய்ச்சியை பாதியில விட்டா நமக்கு பின்னடைவு தானே என்றான் சர்வேஷ். ரகுராம் பதில் சொல்வதற்குள், எனக்கு ஒரே ஒரு டவுட், நீ ஏன், எப்படி, எதற்காக இந்த ஃபீல்டுக்கு வந்த என்று அசரீரி போல எஃபெக்டுடன் ரகுராமிடம் கேட்டான் வருண். அடங்குடா, இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டா இயற்கையை அழிக்கணும்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? அப்படி இல்லதான், ஆனா நம்ம வேலை ஆராய்ச்சி பண்றது தானடா என்றான் சர்வேஷ். ஆராய்ச்சி பண்றது தான், அது மட்டும்தான் நம்ம வேலை. இயற்கையோட இயல்பை அழிச்சு ஆராய்ச்சி பண்ண நமக்கு எந்த உரிமையும் இல்லை ஆணித்தரமாக கூறினான். சரி சரி ஒத்துக்கிறோம் ஐயா என்றான் வருண் சிரித்தபடி.
ஆனந்த் சார்கிட்ட விஷயத்தை சொல்லுவோம் என்ற சர்வேஷ் ஏதோ யோசித்தபடி, ஆனந்த் சாருக்கு முன்ன இருந்தளவு ஈடுபாடு இருக்க மாதிரி தெரியலையேடா என்று தனது சந்தேக முடிச்சை போட்டான். எனக்கு கூட ஆனந்த் சாரோட நடவடிக்கை கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு. அந்த நிதின் எதுக்கு நம்ம டீம்ல வந்தானே தெரியல. ரெண்டு பேர் முகரையுமே அவ்வளவா சரியில்லை. சரி என்ன பண்ண, நம்ம சீஃப் அவர்தான் கூட வேற வந்துட்டாரு, போய் பேசுவோம் என்று ஆனந்தை காணச் சென்றனர். மணியை காண வந்தார் அன்னம். அவரை அன்போடு வரவேற்று அமர வைத்தவன், அம்மா அத்தை வந்திருக்காங்க என்று தாய்க்கு குரல் கொடுத்தான். வா அன்னம் என்றவருக்கு நெடுநாட்களுக்கு பிறகு அன்னம் இவ்வாறு தன்னை காண வருவதை எண்ணி மகிழ்ச்சியும் வேதனையும் ஒரு சேர தாக்கியது. அங்கே வரிசையாக போடப்பட்டிருந்த பிளாஸ்டிக் இருக்கை ஒன்றில் அமர்ந்தவர், அண்ணா எங்க என்றார். அவிய வெளியே போயிருக்காவ, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாவ, என்ன ஏதாவது முக்கியமான விஷயமா என்றார். ம், முக்கியமான விஷயம்தான், அண்ணா வரட்டும், அதற்கு முன்னாடி இந்த பயக்கிட்ட தான் பேச வேண்டியிருக்கு என்றார் அன்னம் பீடிகையுடன். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரிக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த பார்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.